இந்த ஆட்சி வந்ததுல இருந்தே அமைச்சர் மூர்த்திக்கும் அமைச்சர் PTR இடையில பெரிய அளவுக்கு மோதல் போக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு. மதுரைக்கு மேயரை தேர்ந்தெடுக்கும் போது கூட பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா போச்சு. அப்புறம் PTR ஆதரவாளர் இந்திராணியை மேயராக்குனாங்க. அவங்க இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி ராஜினாமா பண்ணாங்க. ஏன் எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். மதுரை மாநகராட்சியில வரி வசூல் பண்றதுல பல நூறு கோடி மோசடி நடந்ததை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால தான் அந்த மேயர் ராஜினாமா பண்ணாங்க. அவங்க ராஜினாமா பண்ணி ஒரு மாசம் ஆச்சு. இன்னும் அடுத்த மேயர் யாருன்னு தேர்ந்தெடுக்க முடியாம திமுக கும்பல் திணறிக்கிட்டு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டப்ப பழையபடி இந்த இரண்டு அமைச்சர்களும் அவங்க அவங்க ஆதரவாளர்களை மேயராக்க முயற்சி பண்றாங்களாம். தேர்தல் காலம்ங்கிறதுனால எந்த பக்கம் சாஞ்சாலும் அடி விழுமேன்னு திமுக தலைமை யோசிக்குதான். இதுல கொடுமை என்னன்னா கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் தான் துணை மேயரா இருக்காரு. அவங்க பேரை கல்வெட்டுல சின்னதா போடுறாங்கன்னு அவங்க ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் மதுரை மாநகராட்சியில இருக்கிற குப்பை பிரச்சனையில ஆரம்பிச்சு ரோடு பிரச்சனை வரைக்கும் எல்லாமே கேட்க நாதி இல்லாம நாறிக்கிட்டு கிடக்கு. உள்ளாட்சியில் நல்லாட்சின்னு சொன்னவங்க ஊழலாட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு மதுரை மக்கள் புலம்பிக்கிட்டு இருக்காங்க.